இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சும் 16 வருஷம் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் என்ன கெதியில் இருக்கணும்னு சொல்லி தெரியாமல் நாங்கள் இந்த அரசோட வாதாடி கொண்டு எத்தனையோ இடங்களில் ஆர்ப்பாட்டங்களும் செய்து கொண்டு எத்தனையோ போராட்டங்களும் செய்து கொண்டு உலக நாட்டுக்கு நாங்கள் இதுகளை அறிவிச்சு கொண்டு ஏதோ ஒரு வகையில் அறிவிச்சு கொண்டு தான் இருக்கிறோம் ஊடக வாயிலாக. ஆனால் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை. அதனால ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் இன்றைக்கு தமிழ் பேசுகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்றைக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும் சுதந்திரம் இல்லாமல் இன்றைக்கு இலங்கை போய்கொண்டே இருக்குது. எங்களுக்காக யாருன்னாலும் ஒரு ஆள் வந்து இதில் நின்று கதைக்கிறதுக்கு கூடி உரிமை இல்லை. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்க, போத வஸ்துக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறது. 30 வருஷம் ஏதோ ஒரு வகையில் நிம்மதியாகத்தான் எங்களோட இனம் இளைஞர்கள் ஜோதிகள் வாழ்ந்து கொண்டிருந்தவைகள். ஆனால் இன்றைக்கு 16 வருஷமாக அந்த நிம்மதியும் இல்லாமல் இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் கோடேறி நின்று போத வஸ்துக்கு அம்பிட்டு போய் இருக்குதுகள். அதே மாதிரி எங்களோட நிலங்கள் பறிக்கப்பட்டு கொண்டு போகுது. மாவட்டங்கள்லையும் எங்களை புத்த விகாரிகளை கொண்டு வந்து அமைச்சு கொண்டிருக்கணும். அந்த நிலங்கள் வந்து எங்களோட பூர்வீக நிலங்கள். அப்போ அந்த நிலங்கள் கூடி எங்களுக்கு இன்றைக்கு உரிமை இல்லாமல் இருக்குது. அப்படி எத்தனையோ வகையில் நாங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் எங்களோட வருகிற 4ஆம் தேதி 8 மாவட்டமும் சேர்ந்து கிளிநொச்சியிலையும் மட்டக்களப்பிலையும் இந்த சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அனுசரிக்கிறதுக்கு நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம்.